தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பெங்களூரு சாலைகளின் நிலை குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு டெல்லியில் உள்ள பிரதமர் நரேந்திர மோடியின் இல்லத்திற்கு முன்பாக உள்ள சாலைகள் கூட குண்டும் குழியுமாகத்தான் உள்ளது என்று கர்நாடகா துணை முதல்வர் டி கே சிவகுமார் அசால்ட்டாக புறம் தள்ளியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பெங்களூரு சாலைகள் மோசமாக உள்ளது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய டி கே சிவகுமார், பெங்களூரு சாலைகளில் உள்ள அனைத்து குழிகளும் சரி செய்யப்பட்டு வருகின்றன. மழை தொடர்ந்து பெய்து வந்தாலும் ஒரு நாளுக்கு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குழிகள் சரி செய்யப்பட்டு வருகின்றன. பெங்களூருவில் மட்டுமல்ல, டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியின் இல்லத்திற்கு முன்பாக கூட உள்ள சாலைகள் குண்டும் குழியுமாகத்தான் உள்ளது. அதை ஊடகங்கள் கவனிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் கர்நாடகாவில் ஆட்சியில் இருந்த பாஜக தரமான சாலைகளை அமைத்திருந்தால் ஏன் இப்போது சாலைகளில் குண்டும் குழியும் ஏற்பட போகிறது என்று கேள்வி எழுப்பிய அவர், தரமான சாலைகளை அமைக்க பாஜக தவறிவிட்டது என்று தெரிவித்துள்ளார். மேலும் யாரும் காங்கிரஸ் அரசாங்கத்தை அச்சுறுத்தவோ அல்லது மிரட்டவோ முடியாது என்றும், பெங்களூருவில் உட்கட்டமைப்பு வசதிகள் மோசமாக உள்ளது என்று நினைத்து நிறுவனங்கள் வெளியேறினால் தான் தடுக்கப் போவதில்லை என்று டி கே சிவகுமார் கூறியுள்ளார்.